ஆண்டவருடைய வார்த்தைக்குள் நாம் கடந்து போவோம். ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே நீ உண்டாக்கின சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உம்முடைய வார்த்தை தான் அது மகிமை நிறைந்தது. உம்முடைய வேதத்தை தியானிக்கையில் எனக்குள் அனல் மூண்டது என்று பக்தன் சொல்லுகிறார். அது என் எலும்புகளுக்குள் அடைபட்டு எரிகிற அக்கினியைப் போல காதால் கேட்டு கண்களை மூடிக்கொள்வதல்ல, அது என் எலும்புகளுக்குள் கடந்து செல்லும். அது என்ன சொல்லுகிறதோ அதன்படி என் வார்த்தையை வாழ்க்கையை உருவாக்கும் என்று பக்தன் சொல்லுகிறார். அதுபோல் இந்த காலை வேளையில இந்த வார்த்தைகள்லாம் ஆண்டவரே இவர்கள் காதுகளுக்குள் அல்ல ராஜா, எலும்புகளுக்குள் கடந்து செல்லட்டும். அந்த எலும்புகளுக்கு ஊன் என்று சொன்னீர். நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ இந்த காலை வேளை செய்யுங்க. தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமான எல்லா எதிர்வலமும் இயேசு நாமத்தில் கட்டப்படுவதாக. நல்ல நிலத்தில் விழுந்த விதையானது ஒன்றுதான், ஆனால் அது நூறும் அது அறுபதும் அது முப்பதுமாக பலன் தந்தது போல இந்த வார்த்தைகள்லாம் பலன் தரட்டும், விளைந்தோங்க செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கரங்களை தட்டி ஆண்டவருடைய வார்த்தைக்கு மகிமையை செலுத்துவோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை ஒருத்தர் வாசி. இப்போ இல்லை, இப்போ நான் வாசிக்கிறேன், கேளுங்க எப்படி வாசிக்கணும். இந்த ஜனத்தை அப்படின்னா நம்மளை எனக்கென்று, அல்லேலூயா. உங்கள் வண்டியை யாராவது கொடுத்துருவாங்களா, எடுத்துகிட்டு போனா போன்றுவீங்களா? என்ன சொல்லுவீங்க? என் வண்டி. அதுபோல் எனக்கென்று ஏற்படுத்தினேன், அப்பாயிண்டட். உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் எதற்காக ஏற்படுத்தியிருக்கிறார்னா அவருக்கென்று. அடுத்தது இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். என்னைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டீர்களோ அன்னிலிருந்து பாடல் தானே. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவ தெரியும், நான் அடிக்கடி நினைவு கூறுவேன். பைபிள்னு தெரியும், பட் உள்ளார தான் ஒன்றுமே தெரியாதுல்ல. ஆனால் என்னை முதல் முதலாக கூட்டத்துக்கு அழைத்து சென்ற போது இன்னும் ஞாபகம் இருக்கும், வெஸ்ட் ஸ்கூலில் இந்த ஃபஸ்ட்டு காலை வச்சப்ப கடலாம் துன்பத்தில் தவிக்கும் வேளையில் இருள்தனிலே பகலவனாய் இயேசுவே. ஒரே லைட்டு, எல்லாம் வெள்ளை சட்டை, அது இது எல்லா பக்கம் ஒரே சந்தோஷமாயிருச்சு. என்ன நான் அந்த பாட்டு இன்னும் ஓடி ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இன்னும் அந்த ஃபேம்லெட்டு கூட எனக்கு ஞாபகம் இருக்குது, நாலு ஷீட்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் அவரை துதிப்பதற்கென்று என்னை முன் குறித்தார், ஒரு குடும்பமாக்கினார், பிள்ளைகளை தந்தார், அநேக பிள்ளைகளை தந்திருக்கிறார்.
ஹல்லேலூயா. வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்துள்ள ரெண்டு கேட்டகரி, ரட்சிக்கப்படாமல் இருக்கும், இன்னொன்று ரட்சிக்கப்பட்ட போ என்னத்தை பார்த்த போ அப்படின்னு போய் கிடக்கிறது திரும்ப வர போகிறது. ஆக கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கார். எதற்காக என்றால் அவரை துதிப்பதற்கு. ஹல்லேலூயா. அவனை துதிக்கிறதுக்காக வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. துதிக்கிறீர்கள், இன்னும் துதிக்கப் போகிறீர்கள். இந்த நாட்களில் கர்த்தர் நமக்கு தொடர்ந்து இந்த இருபத்தோரு நாட்களில் தொடர்ந்து இதுவரை மாலை நேரத்திலலாம் இணைந்து துதித்து வருகிறோம். எப்பயுமே நீங்கள் துதித்து கொண்டே இருக்கிற அநேக முறை கேட்ட வசனங்கள் தான். அதனால் நான் கேட்டதே இல்லை, எழுதுனதே எழுதுவது எனக்கு வருத்தம் இல்லைன்னு பவுல் சொன்னார். துதி துதி, ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணு, பைபிள் படி பைபிள் படி, ஆராதனைக்கு வா, ஜெபத்துக்கு வான்னு சொல்கிறதுல எனக்கு வருத்தம் இல்லைன்னு. ஏன்னா வர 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 கிறிஸ்துக்குள்ளாக உங்கள் காரியங்கள் பெருகி கொண்டு இருக்கிறது. உண்டா இல்லையா? அதனால் தாவீது சொன்னார், என் முகத்திற்கு இரட்சிப்பு மாணவரை நான் இன்னும் துதிப்பேன். ஆடு மேய்ச்சிட்டு இருந்த சோஸ்திரம், சவுல்கிட்ட கொண்டு போய் விட்டான், பேய் பிடிச்சிக்கிச்சு, அவனை விரட்டுறதுக்கு விலக்கி வச்சிங்களே ஸ்தோத்திரம். அடுத்தது கோலியாத்தை யாருமே பீட் பண்ண முடியாமல் இருந்தது, என்னை பயன்படுத்தினரே உமக்கு ஸ்தோத்திரம். இப்போ ராஜா வாயிட்டனே, அப்சலோம் விரட்டுறானே ஸ்தோத்திரம். சீமையி ஒன்றுக்கு உதவாத சீமையி மண்ணை தூக்கி போட்டு எட்டனா, நம்ம பாஷையில் சொன்னால் எட்டனா பொறாதவன் என்ன அடிக்கிறேன், நானூறு பேர் என் கூட யோவாப் எல்லாமே இருக்காங்களே, அவன் தலையை வாங்கிறவா கிள்ளிரவான்னு கேட்பாங்க அவங்க. அவன் தலையை அவனை விட்டு எடுத்துறவாமாங்க. அமைதி, I will praise him. Hallelujah. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லேயும் இருதயம் மட்டும் இருக்குது பார்த்தீங்களா? தாவீது கர்த்தரை துதித்து கொண்டே இருந்தார். அதனால தான் தாவீதை பற்றி சொன்னேன், என் இருதயத்திற்கு ஏற்றவனா கண்டேன். இந்த வார்த்தையை கேட்குற நீங்கள் சும்மாலாம் கேட்கவே முடியாது. என்னுடைய முப்பத்தெட்டு வருஷத்துக்கு மேலாச்சு. எப்போ தேவனுடைய வார்த்தையை கேட்குறேன்னா அந்த வார்த்தை நமக்குள்ளே வந்துவிடும், அதன்படியே நம்மளை உருவாக்கிவிடும். எத்தனை பேர் நம்புறீங்களா? அல்லேலூயா சொல்லலாம். ஒரு வசனத்தை கேட்கும்போது, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்போது அது உங்களுக்குள் வரும், உங்கள் குடும்பத்துக்குள் வரும். அது என்ன செய்கிறதோ அதை நிறைவேற்றி தான் போகும், மேலே வெளியே திரும்ப வராது. ஆக இன்னும் துதிக்கப் போகிறது. சரி, இது நிறைய காரியங்கள் உண்டு. புதிய ஏற்பாட்டில் கூட ஒன்று எடுக்க வேண்டாம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்கிறது, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. Give thanks in all circumstances. Hallelujah. எல்லா சூழ்நிலையிலும் நல்லா இருந்தால் சந்தோஷம், பிள்ளை பாஸ் ஆயிடுச்சு சந்தோஷம், காலேஜில் சேர்ந்துருச்சு சந்தோஷம், வேலை கிடச்சிருச்சு சந்தோஷம், ஆஹா புள்ள ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆயிடுச்சு சந்தோஷம். நீங்கள் தானே படிக்க வச்சிங்க, நீங்கள் ஞானத்தை கொடுத்தா தானே அது படிக்கும். ஹல்லேலூயா. ரொம்ப பிரபலமான ஒரு ஊழியக்காரர் இருக்கார். அவருக்கு ஒரு சில சப்ஜெக்டில் வீக்கு. ஆனால் கர்த்தர் அவரே எடுத்து இன்றைக்கி அநேகரை படிக்க வைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறார். அல்லேலூயா. கல்விமானின் நாவை தருகிற தேவன். ஆக இந்த காலை வேளை எல்லா சொல்லும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். நம்ம சொல்கிறோம், இன்னும் அந்த ரேஷியோ அதிகம் ஆக வேண்டும். பரலோக பறவைகளை பார்க்கும்போது நம்மளோட பேஸ்கெட் நிறையா இருக்கணும். வரும்போது கூட நிறையா கொண்டு வரணும் துதிய. அல்லேலூயா. We bring sacrifice of praise. என்னத்தை கொண்டு வரோம் வரும்போது? பைபிளே இல்லாமல் சில பேர் வரக்கூடாது. நல்லா துதிங்க. துதியோடு அவர் சந்நிதியில் பிரவேசித்து மகிழ்ச்சியோடு ஆராதனை செய்து அவருடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு கடந்த வருகிற ஆறு நாள் எப்படி போவீங்க? மன ரம்யமாய் கடத்தி செல்லுங்க. திரும்ப ஆறு ஆறு ஏழாம் நாளில் வந்து தேவனை துதித்து இன்னும் வல்லமை பெற்றுக்கொண்டு அப்படியே மகிழ்ச்சியோட உங்கள் வேலைகள்லாம் பாருங்களேன். கர்த்தர் பெருக பண்ணுகிற தேவன். அல்லேலூயா. ஆக துதிக்கையில் கர்த்தருக்கு சந்தோஷம், அவர் நாம மகிமைப்படும். ஒரு ரெண்டு காரியங்களை பார்த்து நாம் இன்னைக்கு ஜெபிக்க போகிறோம். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இஸ்ரவேலின் எல்லைகளெல்லாம் என் துதியை சொல்லி வருவார்கள். அது என்ன எல்லைன்னா, ஆராதனைக்கு வந்துட்டீங்க. காலை ஆராதனை ஆறு முப்பது, ஆறு முப்பதுக்கு வந்தோடனே சோத்திரம் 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 சொல்லிக்கிட்டே இருக்கணும். அல்லேலூயா. அடுத்து சங்கீதம் வாசிக்கும்போது ஸ்தோத்திரம், என்ன வசனம் ஆண்டவர் சொல்கிறாரோ ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பாடல் ஆரம்பிக்கும்போது ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அடுத்தது ஆராதனை வேளையில் ஸ்தோத்திரம். அடுத்தது கம்யூனல், ஆண்டவரே நன்றி நன்றி ராஜா. அடுத்து ஆஃபரிங்கில் இப்போ ஆண்டவருடைய வார்த்தை கேட்க கேட்க ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். நிறைவு ஜெபம் செய்யும்போது ஸ்தோத்திர ராஜா, அல்லேலூயா. ஆசீர்வாதம் கூறும்போது அப்படியே இந்த ஆசீர்வாதம் நம்முடைய அடியானின் மீது வருவதாக. இதுதான் எல்லை. அப்படின்னா ஒவ்வொரு இதுலேயும் நம்ம ஆத்மா இணைஞ்சிருக்கிற எந்த சூழ்நிலையும் அவரை விட்டு வெளியவே போகக்கூடாது. ஆக நல்லா கர்த்தரோடு ஏக சிந்தை ஏக மனதோடு இன்னும் துதிக்க வேண்டும். அல்லேலூயா. ஆக துதிப்பதுனால என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு காரியம் நடக்கும். ரெண்டே ரெண்டு காரியங்கள், பல காரியங்கள் உண்டு. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ரெண்டு காரியத்தை சொல்கிறேன், கவனிங்க. நீங்கள் துதிக்கும்போது என்ன நடக்குன்னா, முதலாவது உங்களுக்கு நன்மை உண்டாகும். அடுத்ததாக ரெண்டாவது, நீங்கள் துதிக்கிற துதியினால மற்றவனுக்கு ரட்சிப்பு கிடைக்கும். ரட்சிப்பு பெருசு இல்லை இல்லை, மனுஷன் என்னது பார்த்தோம்ல, உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் அவனுக்கு ரட்சிப்பு இல்லைன்னா அதெல்லாம் வேஸ்டியான்றார் ஆண்டவர். ஆக நீங்கள் துதிக்கிற துதியினால ஒரு குடும்பம் ரட்சிக்கப்பட்டு அந்த குடும்பத்தில் காணப்படுகிற கோளாறுகள்லாம் நீங்கி ஆண்டவர் அண்டை வந்து அவன் புது சிருஷ்டியாகி விடுவான். இன்னும் நம்ம துதிக்க வேண்டும். இந்த நாளில் நம்ம துதிக்க முடியாதபடி என்ன தடை இருக்கோ அதெல்லாம் நீங்கள் எடுத்து போடுங்க ராஜான்னு நம்ம ஜெபிக்க போகிறோம். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். நூற்றி நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதம் ஏழாம் வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். உமது நாமத்தை நான் துதிக்கும்படி, உம்மை உயர்த்தும்படி, உம்மை மகிமைப்படுத்தும்படி. துதினா ஒன்றே ஒன்று, அது மாத்திரமல்ல. நேற்று பார்த்தோம்ல, செய்த நன்மைகளுக்காக ஆண்டவர் நன்றி சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் இல்லை. அல்லேலூயா. ஒன்றுமே இல்லை, தகுதி இல்லை, என்னை தெரிந்தெடுத்தீரே, உம்முடைய கிருபையினால இது வரைக்கும் நீங்கள் செஞ்சீங்களா, நல்ல வேலை கொடுத்தீங்களா. உங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் செய்த நன்மையில சொல்லி துதிக்கணும். நான் துதிக்கும்படிக்கு என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்களாக்கி. தாவீதை யாராவது போய் காவல் போட முடியுமா? சிறையிருப்புக்கு கொண்டு போக முடியுமா? முடியுமா? அவர் ராஜா. ஆனால் அவர் சொல்கிறாரு, ஆனால் என் ஆத்மா எங்கே இருக்குது? சிறையிருப்பில் இருக்குது ராஜா. இயேசுவை பற்றி சொல்கிறார், எனக்கு விடுதலை தாங்க. எதுக்குப்பா உனக்கு விடுதலை? நான் இன்னும் உம்மை துதிக்க வேண்டும். அல்லேலூயா. எனக்கு நீ தயவு செய்யும்போது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள். ஆக ஒரு மனிதன் துதிக்க முடியலன்னா அங்கே உள்ளான மனிதன் ஏதோ ஒரு காரியத்தினால கட்டப்பட்டு இருக்கிறான். இப்போ அவன் கட்டப்பட்டு இருக்கும்போது அவனுக்கும் நெருக்கம், அவனுக்கு நன்மை கிடைக்க தாமதமாகிறது. ஒரு குடும்பமே கர்த்தரை துதிக்காமல் இருந்தால் அந்த குடும்பமும் தேவனிடத்திலிருந்து நன்மை, எல்லாருக்கும் நன்மை செய்கிறவர் அவர். இப்போ முதலாக இந்த நாள் ஓய்வு நாள் தேடி வந்துட்டீங்கல்ல, வேதவசனம் சொல்லி உங்களுக்கு எல்லாம் கூட கொடுக்கப்படும். உண்டா இல்லையா? உண்டு. அப்போ பாருங்களேன், அப்போ துதித்தால் நன்மை, துதிக்க முடியாதபடி சிறை இருப்பில் ஆத்மா இருக்குது. ஆண்டவரே அதுக்கு என்னை நீங்களாக்கி விடுங்க. தாவீதுக்கு என்னப்பா சாப்பாடு குறைச்சலா, பணம் இல்லையா, தங்கம் இல்லையா, வெள்ளி இல்லையா? அடுத்த ஜென்ரேஷனுக்கு வச்சுட்டு போயிட்டார். அவங்க நாட்களில், சாலமோன் நாட்களில் பிள்ளைங்க ரோட்டில் விளையாடுறதுல கல் வெள்ளியை கற்களை போல ஒரு வெள்ளி ஒரு பொருட்டா. நம்ம வீட்டில் இப்போ ரோட்டில் போகிறீங்களா பசங்களாம் இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு பேப்பரை தூக்கி போடுறான் பாருங்க, அது மாதிரி வெள்ளி தூக்கி போட்டு போனான், அது ஒரு பொருட்டே இல்லைன்னா. இப்போ அப்படி இல்லை, வெள்ளினா அதை பாலிஷ் பண்ணு, அதை இப்படி போடு அப்படி போடு, பத்திரம். அங்கே அதெல்லாம் எட்டி வச்ச பிள்ளைங்க விளையாண்டுட்டு இருந்துச்சான். அப்படிப்பட்டவரே சொல்கிறாரு, என் ஆத்மாவை காவலுக்கு நீங்களாக்கி விடுங்க, நான் இன்னும் உம்மை மகிமைப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. இந்த காலை வேளை கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் அவருக்கென்று தெரிந்தெடுத்திருக்கிறார். எதற்கானால் அவருக்கு நன்றி சொல்ல, அவரை துதிக்க. ஆக ஆண்டவர், என் ஆத்துமா காவலுக்குள்ளாக இருக்கக்கூடாது ராஜா. அவங்கவுங்களுக்கு தெரியும் எந்த எல்லையில் நம்ம துதிக்க மாட்டேங்கிறோம், எந்த எல்லையில் நமக்கு விடுதலை இல்லை என்பது. ஆக ஜெபிக்கும்போது ஆண்டவர் எனக்கு விடுதலை தாங்க. அல்லேலூயா. சோர்வு, கவலை, பயம் இதெல்லாம் ஒரு மனிதனை சிறையிருப்புக்குள்ளே கொண்டு போயிடும். என்ன தான் துதிக்க வச்சாலும், எவ்வளோ தான் ஆவியில் நிரம்பினாலும் ஒரு டல்லாகவே இருப்பாங்க அநேகர். அதுக்கு காரணம் உள்ளார காவல். ஆனால் அந்த இதில் இப்போ தாவீதை போல் ஆண்டவரே எனக்கு ஒரு விடுதலை தாங்க. நீங்கள் துதிக்க ஆரம்பிக்கும்போது அல்லேலூயா, துதிக்க துதிக்க கவலைகள் நீங்குகிறது, பயம் நீங்குகிறது. கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். மாத்திரமல்ல, நம்ம மட்டும் நன்மை பெற்றுக்கொள்ளதில்லை, மற்றொருவருக்கும் நீங்கள் நன்மை செய்கிறதற்கு கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். அல்லேலூயா. யோசுவாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினைந்துலேருந்து பதினேழு வரைக்கும் ஒரு ஒரு வாசிக்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. செங்கடலை பார்த்தாச்சு, யோர்தானை பார்த்தாச்சு, இப்போ எரிகோ. ஏழு லாரி போனாலுமே போகலாம், அவ்வளோ பெரிய காம்பவுண்டா. இப்போ இதை தாண்டி அங்கிட்டு போகணுமே, என்ன செய்கிறது? பயப்படாத யோசுவா. ஆண்டவர் கர்த்தர் யோசுவாட்ட சொன்னார், ஊதுகிற எக்காலங்களை பிடித்திருக்கிற ஆசாரியரை கொண்டு போய் முன்னாடி வை.
ஊதுற சின்ன பசங்க வச்சுருக்காங்க, அதுக்கு பேர் பிபி. ஞாபகம் இருக்குல்ல? முந்தியெல்லாம் இப்போ அதெல்லாம் காணோம். அது நடுவில் ஒன்று பிளாஸ்டிக்கில் ஒன்று இருக்குது, அது இல்லைன்னா சவுண்டு வராது. ஞாபகம் இருக்கா இல்லையா? பார்த்துருப்போம், நம்ம ஊதிருப்போமே, அது இல்லைன்னா ஃபூ ஃபூ வெறும் சத்தம் தான் வரும். அது மாதிரி ஊதா ஃபூ ஃபூ ஃபூலாம் பின்னாடி சொல்லு, ஊதுறதை முன்னாடி கொண்டு வான்னாரு. பீன் ஒரு சவுண்டு உள்ள இந்த பிளாஸ்டிக் பார்த்துருக்கீங்கல்ல, அது மாதிரி. ஆக துதிக்கிறவர்களை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்து. ஆசாரியர் அந்த நாளில் பாஸ்டர்களை கொண்டு வந்து வை. அலையிலூயா, அலையிலூயா. செங்கடலை பிளக்கிறதற்கு கையை நீட்டு அப்படின்னாரு. யோர்தான் பின்னிட்டு திரும்புறதற்கு என்னுடைய பிரசன்னம் போகட்டும். சர்வ பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறவருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் கால் உள்ளங்கால்கள் அந்த யோர்தானில் பட்ட மாத்திரத்தில் இருபத்தஞ்சு லட்சமும் வெளியே போயிரியானார். காரணம், தேவன் அந்த பிரசன்னம் இருக்கிறது. இப்போ எரிகோவை உடைக்கிறதற்கு என்னுடைய மகிமை போனால் போதும். அல்லேலூயா. அதுக்காக தான் துதிக்க சொல்கிறது இல்லை? அல்லேலூயா. ஆமாம், போய் இப்போ தேசத்தெல்லாம் வேவு பார்த்துட்டு வந்துட்டாங்க. ஆண்டவர் சொன்னார், ஏழு நாள் சுற்றிட்டு வாங்க, அமைதியாக இரு அப்படின்னு. பி காம், அமைதியாக இரு. ஏழாம் நாளில் ஏழு தடவை சுற்றி வாருங்க. நான் ஆர்ப்பரின்னு சொல்லும்போது ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரி ஒரே சத்தம் போட்டான் பாருங்க, டமால். வேத ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க, கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். கல்யாணத்துலலாம் அப்பளம் வைக்கிறான்ல, அப்பளத்தை க்ரஷ் பண்ணுற மாதிரி நொறுக்கி தள்ளிட்டு போயிட்டாங்க எரிகோ. அல்லேலூயா. பய பயந்துடாதே, கலங்கிடாதே, துதியினால் இடிந்து வீழும். ஐயா, இதில் போக நான் செத்தா போயிடுவோம் போல இருக்குது. இது என்ன இவ்வளோ பெரிய கோட்டை? போயா மோஸ் யோசுவா மோசே நம்ம சொன்னார், அது என்ன அதெல்லாம் இல்லை. என்ன, செங்கடலை பிளந்தவரை துதிப்போம், யோர்தானை பின்னிட்டு செய்தவரை துதிப்போம், இது தவிடுபொடியாயிரும். முன்னேறி சென்றார்கள். ஆக நீங்கள் துதிக்க இல்லை, அந்த அலங்கம் இடிந்து விழுந்தது போல உங்கள் பிரச்சனைகள் இடிக்கப்படும். நிஜமாக நேற்று சாயந்தரம் கூட நான் ஒருத்தர் சொன்னேன், இந்த காத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தேன்ல, தனியாக சொன்னேன் எப்படின்னு சொல்லி. நீ சொல்லிகிட்டு இருக்க சொல்லிகிட்டு இருக்க அங்கே அடியில் வேட்டு ஆரம்பம். துதிக்க துதிக்க அங்கே ஊதும்போது ஃபவுண்டேஷன் இருக்குல்ல, அஸ்திபாரம் டம்முன்னு கீழே விழுந்துச்சுப்பா. அல்லேலூயா. சரி, இப்போ போயிடலாம், தடை இல்லாமல் உள்ளே பிரவேசிச்சாச்சு. முதல் நன்மை தேவ ஜனங்களுக்கு நன்மை. இரண்டாவது நன்மை யோசுவாவை குறித்து இப்போ வாசித்தோம். நாம் அனுப்பின வேவுகாரர்களே அந்த ராகாபம்மா காப்பாற்றினாங்கல்ல, அந்த குடும்பத்தை உயிரோடு கொடுப்பான். அல்லேலூயா. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சிவப்பு நூல் கட்டியிருந்தது இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்கு அடையாளம். அந்த குடும்பம் மாத்திரம் ரட்சிக்கப்பட்ட, மீதி எல்லாத்தையும் காலி பண்ணினார் யோசுவா. துதிக்கையிலே அங்கே ஒரு குடும்பத்துக்கு ரட்சிப்பு கிடைத்தது. அந்த ராகாபை குறித்து அநேக காரியங்கள் நீங்கள் கேட்டிருக்கீங்க, நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அல்லேலூயா.
இவ்வளோத்துக்கு காரணம் என்ன? இந்த எக்காலத்தை ஊதுனாங்க. அல்லேலூயா. எக்காலம் ஊதிடுவோம் எரிகோவை கர்த்தரின் நாமம் உயர்த்திடுவோம், கல்வாரி கொடியேற்றுவோம். ஃபாதர் பாட்டு இது. ஆக இன்னும் நல்லா துதிங்க. இன்னிலிருந்து ஏதான் துதிக்க முடியாதபடி பாரங்கள் கவலைகள் இருந்தால் ஒன்றும் கவலைப்பட, ஒன்றுக்கும் கவலைப்படாமல் அதையும் கூட ஸ்தோத்திரத்தோட அவருக்கு ஒரு லெட்டரை போடுங்க, தெரியப்படுத்துங்க. ஆமேன். கர்த்தர் விடுதலையை தந்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த உங்கள் போராட்டங்கள்லாம் ஒளிந்து நன்மைக்குள் போகும்போது உங்களுக்கே தெரியாது, அங்கே ஒரு குடும்பம் ரெடியாக இருக்கும், ஒரு மனிதர் ரெடியாக இருப்பார் இயேசுவின் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள. அல்லேலூயா, அல்லேலூயா. எவ்வளோ நல்ல தேவன் பாருங்களேன். பார்க்கறதுக்கு பெருசு தான் இருக்கும், இதெல்லாம் உடையுமான்னு சொல்லவே முடியாது. எரிகோ அதுலேயும் முன்னாடி அகலிலாம் இருக்கும், அதுக்குள்ளே முதலையெல்லாம் இருக்கும். எப்படி போகிறது? ஒன்றும் போக வேணாம். ஊதுகிற எக்காலத்தை கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் எக்காலத்தை கொடுத்திருக்கிறார். ஆமேன். நல்லா துதிக்க போகிறோம். துதிக்க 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 விசேஷமாக இன்னும் எத்தனை நாள் தான் இருக்குது? நாலு நாள். இருபத்தி ஓராம் நாளில் எக்காலம் ஊதுகையில் அலங்கன் டமால். அல்லேலூயா. நல்ல தேவனா இல்லையா? அதில் அந்த என்ன பயன்படுத்துங்க ராஜா. நான் எப்பயுமே முன்னாடி நிற்கணும் ராஜா. ஊதுறதுல என்னத்தை ஊதணும்? எக்காலத்தை ஊதணும். நீதிமொழியில் ஒரு வசனம் இருக்குல்ல, பொய்களை ஊதுறான் இருக்கும். போய் போய் சில பேர் ஊதிக்கிட்டு இருப்பான் பொய்யை. அதை ஊதுறதுக்கு நம்மளை தெரிந்தெடுக்கல ஆண்டவர். துர்ச்செய்தியே பரம செய்தானே, அதெல்லாம் பேசுறதுக்கு இல்லை. நல்ல உங்களுக்கு ஒரு வசனம் சொல்கிறேன், பிடிச்சிக்கோங்க. பொந்திய பிலாத்துவின் முன்னின்று நல் அறிக்கை பண்ணினவர். ஹல்லேலூயா. இங்கே அடி, அவனை சிலுவையில் அட, அவனை அடி, அவனை அடி. இங்கே பரபாசா கொண்டு வா, வெளியில் பரபாசா கொண்டு வா. இங்கே சீசர் ஓடுது, அங்கே ஒளிஞ்சிக்கிட்டு பார்க்குது, எல்லாம் இருக்குது. வேறு அதை பற்றிலாம் ஒன்றுமே இல்லை. என்ன நல்ல அறிக்கை? நான் நினச்சேன்னா உன்னை விடுதலை பண்ணிடுவேன். இப்போ நீ நீ நினச்சிக்க, நான் சொல்கிறேன் கேளு. பரத்திலிருந்து கொடுக்கப்படாவிட்டால் என் மேல் உனக்கு ஒரு அதிகாரம் கிடையாது. ஐயோ அந்த அந்த மாதிரியும் அவரை ஒன்றும் செஞ்சிடாத, வெகு பாடுபட்டேன் அப்படியா, ஐயோ எனக்கு தெரியாதுன்னு கையை விட்டு ஓடிட்டார். இயேசு கிறிஸ்து பார்த்தீங்களா, பதறினாரா கொஞ்சமாவது? நல்ல அறிக்கை பண்ணின தேவன். ஆக நம்மளை நல்ல வார்த்தைகளை பேசுகிறது ஒரு துதி. ஒரு ஒருத்தரை பார்க்கும்போது போராட்டத்தில் இருந்தாருன்னா அவர் தேற்றும்படியான வார்த்தையை சொல்லணும். உண்டா இல்லையா? ஆமாம். இது போகும் இடமெல்லாம் நம்ம போனால் பரிசுத்தம் இருக்கணும். நம்ம போய் சேர்ந்து அவனுடைய வாங்க போ வாங்க தோஸ்து, நம்மளே அந்த கூட்டணியில் சேர்க்கக்கூடாது. நம்மளை வர்றனாலே பயப்படணும். ஆமாம். ஆக இந்த நாளிலும் அந்த இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு முன்னாடி எது இருக்குது?
எரிகோ இருக்குது, ஆனாலும் ஊதுகிற எக்காளம் என் கையில் இருக்கிறது. அந்த நாட்கள் ஆசாரியர்களுக்கு மாத்திரம்தான், பாஸ்டர்ஸ்க்கு மாத்திரம்தான். அதுலேயும் அவர் செலெக்ஷனை பார்த்தீங்களா, ஊதுறவனை தான் முன்னாடி கொண்டு வான்றார். ஆனால் இந்த நாட்களை எல்லாரும் கர்த்தரை மகிமைப்படுத்த கர்த்தர் நமக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். இதனால் நான் வேணால் சொல்கிறேன், நீங்கள் கவனிங்க. இந்த டேட் போட்டு வேணால் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் துதிக்க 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 அலங்கங்கள் இடிந்து விழும், புதிய எல்லைக்குள் செல்வீர்கள், நன்மையை பெற்றுக்கொள்வீர்கள். மாத்திரமல்ல, இது உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் மூலம் இன்னும் அநேகர் இயேசுவை அறிந்து கொள்வார்கள். நல்ல தேவன்ல, அல்லேலூயா. துதிக்கலாமா? ஆண்டவரே, நான் துதிக்க என்னிடத்தில் என்ன தடையாக இருக்குதோ என் ஆத்மா மாத்திரம் சிறையிருப்புக்கு இது நீக்கிருங்க ராஜா. அல்லேலூயா. அப்படி தாவீது இருந்ததுனால தான் தாவீதை குறித்து வேதம் சொல்கிறது. கவனிங்க, ரெண்டு சாமுவேல்ல இருக்கான் இருபத்தி மணி எடுக்க வேணாம். மேன்மையாய் உயர்த்தப்பட்டு யாக்கோபின் தேவனால் அபிஷேகம் பெற்று இஸ்ரவேலின் சங்கீதங்களை இன்பமாய் பாடின ஈசாயின் குமாரனாகிய தாவீது. நம்மால் பட்டம் போட்டால் இப்போ உலக வழக்கம் தானே, என்ன படிச்சிருக்கோமோ பேருக்கு கீழே பிஏ பிஎஸ்சி சம்திங் அவங்க என்ன படிச்சாங்க அதை போடுவாங்க. நான் பரலோகம் கொடுக்குற பட்டம் எப்படி தெரியுமா இருக்கா? மேன்மையாக உயர்த்தப்பட்டன. யார் இந்த வசனம் முதல் எழுதும்போது எப்படி இருக்கும்? யாராக இருக்கும்? மேன்மையாக உயர்த்தப்பட்டவன், யாக்கோபின் தேவனால் அபிஷேகம். ஆட்டங்கப்பா, யாரா அது? ஆ, இஸ்ரவேலின் சங்கீதங்களை சோகமாக இல்லை, உம்மை உயர்த்துவது நல்ல பண்ணும், உம்மை உயர்த்துவது, உம்மை பாடுவது, நீர் வேறு நான் வேற இல்லை. நேற்று டானி சொன்ன மாதிரி இப்படி உயர்த்தணும். தாவீதை குறித்து வேதம் அடைமொழிப்படுத்துகிற தன்னைத்தான் சொல்லிக்கல, இஸ்ரவேலின் சங்கீதங்களை இன்பமாய் பாடின ஈசாயின், ஈசாயில எட்டு பேர் தானே, அது எவன் தெரியலையே. ஈசாயின் குமாரனாகிய தாவீதினுடைய கடைசி வார்த்தைகள். ஹல்லேலூயா. எப்படி பாருங்க, தாவீதை கடைசியிலையும் ஆரம்பத்துலேயும் அவன் வந்தாதான்னாரு சாமுவேல் சொன்னார், அவன் வந்தால் தான் நான் சாப்பிடுவேன்னாரு. வேதம் சொல்லுது, அவன் மேன்மையாக உயர்த்தப்பட்டான், அபிஷேகம் பெற்றவன், நல்லா பாடுவான். அதோட அல்ல, நாலாயிரம் நாலாயிரமாக கொயரை உண்டாக்கிட்டு போயிட்டான் ஐயா. அல்லேலூயா. அப்படி கர்த்தர் உங்களை பயன்படுத்துவாரா? நல்லா இருக்கா இல்லையா? அது இல்லை, தாவீது போனாலும் அந்த சந்ததி தொடர்ந்து கர்த்தருக்காக பயன்பட்டது. தாவீதின் சந்ததிக்கு அருளின கிருபை இந்த காலையில் உங்களுக்கு அருள்வாராக. ஆக நல்ல நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க, துதிங்க, நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவரே, நான் இன்னும் யாருக்காச்சும் பயன்படணும் ராஜா. அல்லேலூயா. கிறிஸ்துவுக்காக நான் பயன்பட, எப்படி அந்த வேவுகாரர்கள் போய் அந்த ராகாபின் கூட்டத்தை கூட்டி கொண்டது போல் நான் இன்னும் இயேசுவுக்காக ஆத்மாதான் செய்வேன். ரெட்டிப்பான நன்மைகள். துதினால என்ன? ரெட்டிப்பான நன்மைகள். எனக்கு நன்மை, என் மூலம் மற்றவருக்கு நன்மை. நாம் இன்னும் துதிப்போம், இன்னும் கிறிஸ்துவுக்காக பிரகாசிப்போம். எல்லாரும் எழுந்து நின்று நாம் ஜெபிக்கலாம்.
நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிற ராஜா. உம்முடைய நாமத்தை துதிக்கும்படி என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்களாக்கி விடும் என்று சொல்லி ஆண்டவரே வேத வசனங்களின் மூலமா எங்களோட ஆண்டவரே இடைப்பட்டீரே தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் உங்கள் நாமத்தை துதிக்க முடியாதபடிக்கு எந்தெந்த எல்லைகளிலே எங்கள் ஆத்துமா கட்டப்பட்டு இருக்கிறதோ ஆண்டவரே, உலக பாரத்தினாலே, உலக கவலைகளினாலே, ஆண்டவரே தோல்வியான மனநிலையினாலே ஆண்டவரே அப்பா அந்த கட்டப்பட்ட சூழ்நிலைகளெல்லாம் இயேசுவே உம்முடைய நாமத்தினாலே நீங்கி போகட்டும் ராஜா. நாமோ இது முதல் ஆண்டவரே அப்பா நம்முடைய தேவனாகிய கர்த்தரை துதிப்போம் என்று சொல்லி ஆண்டவரே இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரில் மகிழ கடவர்கள் என்று சொன்னீரே. ஆண்டவரே, உம்மில் மகிழ்ந்து களி கூற எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் அன்பிலே நாங்கள் களி கூற எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் அன்பிலே நாங்கள் மகிழ்ச்சியா இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தர் என்னை நேசிக்கிறார், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறார், கர்த்தர் என்னை சுகமாக்குறார், கர்த்தர் என்னை பாதுகாக்கிறார். இஸ்ரவேலின் ஜெயபலமான ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்று சொல்லி எங்கள் இருதய பலகையிலே நாங்கள் எழுதி ஆண்டவரே அப்பா உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை செய்யும் ஐயா. எதிர்மறையான எண்ணங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம் ஆண்டவரே அப்பா. நல்ல ஒரு ஆரோக்கியமான மனநிலையையும் ஆரோக்கியமான உடல் நிலையையும் ஆரோக்கியமான பொருளாதார சூழ்நிலைகளையும் ஆரோக்கியமான குடும்ப சூழ்நிலைகளையும் நீர் அமைத்து கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். அதற்கு விரோதமாய் எழும்புகிற உம்முடைய நாமத்தை துதிக்க முடியாமல் எழும்புகிற தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டைகள், போராட்டங்கள், வியாதிகள், பலவீனங்கள், பற்றாக்குறைகள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் சபித்து அப்புறப்படுத்துகிறோம். போ இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் எவ்வளவு மகிமை உள்ளது என்பதை நாங்கள் உணர்ந்து உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும், ஆசீர்வதியும். இந்த காலை வேளையில் வந்திருக்கிற ஒவ்வொருவர் மேலும் துதியினால் உண்டாயிருக்கிற விடுதலை, துதியினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவா. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் ஆளுகையும் ஜெயமும் பாதுகாப்பும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் இருப்பதாக. தொடர்ந்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள்.